நம்ம சத்யாவுக்கு அடுத்து வர ஃபோன் கால் மிகவும் ஒரு அதிர்ச்சியை கொடுக்க போகுது. அதாவது இப்போ வந்து இப்போ அந்த ஃபோனை எப்படியாச்சும் அங்கிருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா இருந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஒரு டைம்லயே எல்லா சம்பவமும் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருந்தா பார்த்துக்கோங்களேன். அதாவது இப்போ செல்வநாயகி வரைக்கும் நம்ம தேவி ஃபோன் பண்ண விஷயம் வந்து தெரிய வந்துடுது. ஏன்னா அபி வந்து இப்போ அதில் தேவியோட ஃபோட்டோவை பார்த்துட்டு என் தேவி தான் ஃபோன் பண்ணுறாங்க இந்த ஃபோனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த ஃபோன் லாக்ல இருந்ததுனால, அதாவது சத்யாவோட ஃபோன் லாக்ல இருந்ததுனால இது அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆகல. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்யா இருந்துட்டு மறுபடியும் வந்து இப்போ தன்னோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அந்த டைம்ல தானே அர்ஜுன் வந்து ஃபோன் எடுப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அர்ஜுன் கிட்ட வந்து இப்போ பேசுறாங்க. ஏன்னா அக்கா அது வந்து இப்போ அங்கே ஃபோன் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்ல அங்கே ஃபோன் பண்ணி அந்த அர்ஜுன் வந்து சொல்றதை கேட்கும்போது தான் சரியான அதிர்ச்சி. ஏன்னா சத்யா யார் அந்த தேவி அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கேட்கும்போது இவங்க அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு மட்டும் இல்லை, என் அம்மாவுக்கு கூட எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சியில் சத்யா இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.